ஹாய் ஹலோ வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோவில் வெயில் காலங்களில் நம்ம வீட்டில் உள்ள செல்ல பிராணிகளை எப்படி பாதுகாத்து கொள்வதுன்னு பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் வீடியோஸ் நீங்கள் பார்க்குறீங்கன்னா வீடியோஸை ஃபுல்லாகவே பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆட்டு வந்தடையும். வாங்க இனி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய வீடுகளில் நாய், பூனை, ஆடு, மாடு போன்ற விலங்குகளை வளர்க்கிறோம். நாய் பூனைகள் மீது அதிகம் அன்பையும் பாசத்தையும் ஊட்டி ஒரு குழந்தை போல் வளர்க்க ஆசையும் படுகிறோம். நாம் வளர்க்கும் நாய் பூனைகளுடைய பிறந்த நாட்களுக்கு கேக்கு வெட்டி கொண்டாடுபவர்களும் இப்பொழுது பெருகி கொண்டு இருப்பதை சோசியல் மீடியாக்களில் நாம் தினந்தோறும் பார்த்திருக்கிறோம். அந்த அளவுக்கு செல்ல பிராணிகள் நாம் வாழ்வில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அந்த வகையில் வெயில் காலங்களில் நாம் வளர்க்கும் செல்ல பிராணிகளை எப்படி பாதுகாத்து கொள்வது என்று தெரியாதவர்களும் நிறைய பேர் இருக்கிறார்கள். பத்து முதல் இருபது ஆண்டுகளுக்கு முன்னர் வேட்டைக்காக பயன்படுத்திய நாய்கள் தற்போது அனைத்து வீடுகளிலும் மெத்தையில் தூங்கும் அளவிற்கு செல்லமாக வளர்த்தும் வருகிறோம். நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து நாட்களான நாய்க்குட்டிக்கு டிஹெச்பிபிஎல் வேக்சின் போட்டிருக்க வேண்டும். பின்னர் தாய் நாயிடம் இருந்து பிரிந்த நாய்க்குட்டிக்கு தொண்ணூறு நாட்கள் ஆனவுடன் ரேபிஸுக்கான தடுப்பூசி போட வேண்டும். அதாவது நாய்க்குட்டி பிறந்த தொண்ணூறு நாட்களில் ரேபிஸ் தடுப்பூசி போட்டுக்கொள்ள வேண்டும். அதேபோல் குட்டி பிறந்த பதினைந்து நாட்கள் ஆனவுடன் குடல் புழு நீக்கத்திற்கான மருந்து கொடுக்க வேண்டும். ஏனென்றால் நாய்களிடம் இருந்து பரவக்கூடிய கொடிய நோய் ரேபிஸ் நோய்தான். நாய்க்குட்டிகள் பிறந்த மூன்று மாதமான குட்டிகளுக்கு ரேபிஸ் நோய்க்கான தடுப்பூசி போட வேண்டியது நாய் வளர்ப்பவருடைய கடமையாகும். முதல் முதலில் நாய் வளர்க்க விரும்புவோர் கால்நடை மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற்றுக்கொள்ள வேண்டும். நாய்கள் வெயில் காலங்களில் நாக்கினை தொங்க போட்டு கொண்டிருப்பதை பார்த்திருக்கிறோம். அதற்கான காரணம் நாய்களுடைய உடலில் உள்ள வெப்பத்தை வெளியேற்றத்தான். இதனை தடுக்க வெயில் காலங்களில் பகல் நேரங்களில் நாய்களுக்கு ஐஸ்கிரீம், ஐஸ் வாட்டர், தயிர் கொடுக்கலாம். குளிர்ச்சியான இடங்களில் நாய்களை வைத்திருக்க வேண்டும். இப்படி வைத்திருந்தால் நாய்களுடைய உஷ்ணத்தை குறைக்க முடியும். இப்படி செய்தால் நாய்களுடைய இளைத்தலானது தானாகவே நின்றுவிடும். பொமேரியன், பக், ஜெர்மன் ஷெப்பர்ட் போன்ற நாய்கள் குளிர் பிரதேசத்தில் வளரக்கூடிய நாய்கள். நம்முடைய நாட்டில் உள்ள வெப்பத்தை தாங்க முடியாமல் ஹீட் ஸ்ட்ரோக் வந்துவிட்டால் நாய்கள் இறக்கவும் நேரிடும். நாய்களுக்கு ஹீட் ஸ்ட்ரோக் வந்துவிட்டால் நாய்களுடைய தலையில் ஐஸ் பேகை வைத்து ஒத்தனம் கொடுக்க வேண்டும். எந்த ஒரு செல்ல பிராணிக்கும் மதிய நேரங்களில் உணவு கொடுக்கக்கூடாது. எந்த உணவு கொடுத்தாலும் வெயில் வருவதற்கு முன்னர் ஒன்பது மணிக்கு உள்ளதாக கொடுக்க வேண்டும். அதன் பின்னர் வெயில் காலங்களில் மாலை ஐந்து மணிக்கு மேல் உணவு கொடுக்க வேண்டும். மதிய வேளைகளில் உணவு கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். மேலும் வெயில் காலங்களில் தண்ணீர் அதிகம் கொடுக்க வேண்டும். இவையாவும் செல்ல பிராணிகளை நோய் தொற்றிலிருந்து பாதுகாக்கும் வழிமுறைகளாகும். வெயில் காலங்களில் செல்ல பிராணிகளை எப்படி வளர்ப்பது என்று இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சிருப்பீங்க. இது போன்ற விலங்குகள் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்கணும்னா நம்முடைய pets world Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.